மருமகளை கூப்பிட போனியப்பா, அதான் வரலையோ மதியானம் வீட்டுக்கு சாப்பிட?
ஆமாம்மா, அதான் வரல. உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். சரி கூட்டிகிட்டு வந்துட்டு சொல்லலாம்னு விட்டுட்டேம்மா.
அதனால என்னப்பா, கூட்டிட்டு வந்துட்டால. சரி போங்க.
சரி பூமா, அம்மாக்கும் எனக்கும் போய் கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
நானே இப்பதான் வந்திருக்கேன். தலையெல்லாம் வலிக்குது, காஃபி போட்டு எடுத்துட்டு வரணுமா? உங்க அம்மாவை போட்டு தர சொல்லுங்க போங்க.
பூமா கேட்குறேன்ல.
சரி விடுப்பா, நான் எடுத்துட்டு வரேன். காப்பி தானே வேணும், எடுத்துட்டு வரேன் இரு.
நீ பேசாம அங்கே தனியாக இருக்கிறதுக்கு இங்கேயே இருந்துருமா எங்க கூட.
என்னப்பா சொல்றா? உண்மையாவுமா சொல்றா?
ஆமாம்மா, நானும் யோசிச்சுட்டே தான் இருந்தேன் உன்கிட்ட சொல்லணும்னு. இப்போதான் எல்லாம் நினச்சி பார்த்தேன். தனியாக நீ அங்கே கிடக்கிறதுக்கு ஒத்தைக்கு ஒரு புள்ள பெற்று வச்சிருக்கா, என்கிட்டயே இருமா.
நானும் அதான்ப்பா நினச்சிட்டு இருந்தேன். இந்த வாட்டி எனக்கும் ஊருக்கு போகவே மனசு இல்லை. தனியாக கிடக்குறோம், சாப்பிட்டியான்னு கேட்க ஆள் இல்லை. என்ன பண்ண, தனியாக இருந்து சமையல் செஞ்சு சாப்பிடவும் பிடிக்கல. சரி அதான் கிளம்பி இங்கே வந்தேன், 2 நாள் இருந்துட்டு போகலான்னு. நீயே சொல்லிட்டா. சரியா, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் உன்கிட்டயே.
நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? எதுக்கு இப்படி பண்றீரு?
என்ன நினச்சிட்டு இருக்கேன்? என் பெத்த தாயே என்கிட்ட இருக்க சொல்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? எத்தனை நாளைக்கு தான் எங்கள் அம்மா தனியாக கிடப்பா? இவ்வளோ நாள் கடந்தா இப்போ ரொம்ப வயசாகுதுல்ல, நம்ம கிட்ட இருக்கட்டும். இங்கே தான் இருப்பா எங்கள் அம்மா.
உங்க அம்மா இங்க இருந்தா என்னால இருக்க முடியாது இந்த வீட்டுல. அப்ப நான் போயிடுறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
அது உன் இஷ்டம், நீ போகிறதா இருந்தா போகலாம். எங்கள் அம்மா இப்படி பண்ணணும் கேட்க உங்க அம்மாவையும் தனியாக வச்சிட வேண்டியதானே? உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் தனி கொடுத்தனும்.
ஏன் கதையை பேசும்போது எதுக்கு நீங்க எதுக்கு எடுத்தாலும் எங்க வீட்டு கதைக்கு போறீங்க? எங்க அம்மாவை எதுக்கு இழுக்கிறீங்க உங்க கதையில?
அப்பதான் அந்த வலி வேதனை உனக்கு புரியும். எங்க அம்மாவை தனியாக வைக்கணும்னா உங்க அம்மாவையும் தனியாக வைங்க. அப்போ எங்க அம்மாவையும் நான் தனியாக வைக்கிறேன், உங்க அம்மாவும் தனியாக இருக்கட்டு. உங்க அம்மா மட்டும் பையன் கொடுக்கணும், எங்க அம்மா மட்டும் தனியாக இருக்கணும். இது என்ன நியாயம்? ஆம்பளைக்கு ஒரு நியாயம், பொம்பளைக்கு ஒரு நியாயம்.
எங்க அம்மா இவ்வளவு நாள் தம்பி கூட தான் இருந்தாவ. உங்க அம்மா ஊர்ல தானே இருந்தாவ. இப்ப எதுக்கு திடீர்னு புதுசா வந்து இங்க இறக்குறீங்க உங்க அம்மைய?
அதான் சொல்லிட்டோம்ல, எங்க அம்மாக்கு வயசாகுது, இனிமே எங்க அம்மாவை தனியாக வைக்க எனக்கு இஷ்டம் இல்லை. எங்க அம்மா என் கூட தான் இருப்பாங்க.
நல்லா தானங்க இருந்தீங்க, ஏங்க திடீர்னு இப்படி உங்க மனசு மாறிட்டு?
உங்க அம்மா அவ்வளோ தப்பு பண்றாவ, அப்படி கத்துறாவ உங்க தம்பி பொண்டாட்டிய. ஆனா உங்க தம்பி எப்படி வச்சிருக்காங்க உங்க அம்மைய? அப்ப நான் எப்படி வைக்கணும் எங்க அம்மைய? நான் இவ்வளோ நாள் தனியாக தானே விட்டுட்டேன். அதான் யோசிச்சேன், நம்ம அம்மையும் நம்மளும் இங்க ஒன்றா வச்சுக்கணும்ட்டு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நம்ம குடும்பத்துக்கும் என் தம்பி குடும்பத்துக்கும் என்னங்க சம்மந்தம்? அதையும் இதையும் இழுத்து வச்சு வச்சு பார்த்து பார்த்து ஏங்க இப்படி தப்பு தப்பா முடிவு எடுக்கிறீங்க?
உங்க அம்மாக்கு ரெண்டு பையன் இருக்கு. வெளிநாட்டுல இருந்தும் தம்பி வந்தான்னா அவனும் பார்ப்பான். எங்க அம்மாக்கு நான் மட்டும் தானே இருக்கேன், நான் தான் பார்ப்பேன்.
கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. ஏங்க உங்க அம்மா கிட்ட பேச சொன்னீங்க? உங்க அம்மாவும் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. இனிமே என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல போங்க.
என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை.
என்ன உங்க அக்கா இன்ட்ரெஸ்டா டிவி பார்த்துட்டு இருக்காவ போல.
ஏமா ஏமா, வீட்டில் யாருமா?
ஏ கையில் நீயா? வா, வாங்க, உள்ள வாங்க. ஏன் வேற யாரும் இல்லை நினச்சேன் குரலை கேட்டு.
உள்ள வர்றது கூட தெரியாம அப்படி என்ன இன்ட்ரெஸ்டா டிவி?
சும்மா தானா அந்த பழைய பாட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே தூக்கம் வந்தது. சரி கொஞ்ச நேரம் பார்ப்போம், தூங்கிட போகிறோன்ட்டு உட்காந்துருந்தேன்.
இனி இந்த பைப்பு மூணு தண்ணி கொட்டிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்கா? நீ மூட வேண்டியதானே, நீ தானே நின்னுட்டு இருக்கா? ஏண்டி வானதி இப்படி பண்ற? மூடடி, அம்மா வந்தா திட்டுவாங்க. நான் வெளியே போறேன், நீயே மூடிக்க. சீ, வெறும் மோசமானவ. எனக்கு என்ன வந்தது, நானும் மூட மாட்டேன்.